Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. பொதுவா வந்து உலகத்திலே சொல்லுவாங்க, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து கிடைக்கும்.
ம்.
பைபிளும் அதான் சொல்லுது, நீ என்ன விதைக்கிறையோ மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான்.
மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான்.
இருந்தாலும் சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் ஒரு கிறிஸ்தவங்களா நம்ம கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கணும். என்னன்னா, நமக்கே திருப்பி அடிக்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு கிறிஸ்தவங்க மத்தியில, இன்னைக்குன்னு இல்ல, பல ரொம்ப காலமாவே கிறிஸ்தவங்க மத்தியில ஒரு விஷயம் இருக்குன்னா, ஒரு ஜட்ஜ்மெண்டல் மைண்ட் செட் வந்து இருக்கு. ஒரு தீர்ப்பு வழங்குவாங்க, உடனே உடனே வந்து தீர்ப்பு தீர்ப்பு வழங்குவாங்க.
கணிக்கிறது.
இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஊழியர் பார்த்தா உடனே இந்த ஊழியர் வந்து இப்படிதான் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அன்னைக்கு கூட ஒரு நல்லா ஒரு ஊழியர் சொல்லியிருந்தாரு. அவரு வந்து உண்மையாமே ஒரு தீர்க்கதரிசி தான். அவர் சொன்னாரு, ஒரு சகோதரன் வந்து என்கிட்ட சொன்னாரு, பாஸ்டர் நீங்க சொல்ற தீர்க்க தரிசனத்தை மட்டும் தான் நான் நம்புவேன், வேற எந்த தீர்க்க தரிசனம் யார் சொன்னாலும் அவங்க போலியான தீர்க்கதரிசியா தான் நான் நினைப்பேன் அப்படின்னு. இப்ப அவரே சொன்னாரு, தயவு செஞ்சு அந்த மைண்ட் செட்டோட வெளியே போகாதீங்க.
ம்.
கர்த்தர் வந்து யாரனாலும் பயன்படுத்தலாம்.
ம்.
இவ்வளோ பெரிய உலகத்துல ஒரே ஒரு தீர்க்கதரிசியை மட்டும் ஆண்டவர் பயன்படுத்தினா எப்படி?
ஒருத்தத்தை அவ்வளவுதான், நொந்தே போயிரும்.
உம் இன்னைக்கும் அநேகர் வந்து என்னுடைய ஊழியக்காரங்க மட்டும்தான் இருக்கிறதுலே பரிசுத்தவான்கள், மீதி எல்லா ஊழியர்களும் ஃபேக்கு அப்படின்ற நினைக்கிற ஒரு கூட்டம் வந்து இருக்கு.
ம். ம்.
இன்னொன்னு வந்து எங்க சபை மட்டும்தான் பரலோகத்துக்கே போகும், வேற எந்த அப்படின்னா எதுக்கா இயேசு கிறிஸ்து இங்க வரணும், எதுக்கா இவ்வளவு பிரயாசம் நம்ம படணும்?
பரலோகத்துக்கு போகும். ம்.
இப்ப உங்க சபையில வந்து மொத்தமே ஒரு ஆல் ஓவர் நீங்க வேர்ல்டுலயே எடுத்துக்கோங்க, மொத்தமே ஆஹ் எவ்வளோ ஒரு கோடிக்கணக்கான மக்கள்னு வைங்களேன், அது மட்டும் தான் பரலோகத்துக்கு போகணும்னா எதுக்காக ஆண்டவர் உலகத்துக்கே வந்து வந்து இது பண்ணணும்?
ம்.
ஸோ அது ஒரு ஜட்ஜ்மெண்டல் மைண்ட் செட் தான். ஆஹ் சரி, இது வந்து ஒரு சபைன்னு வச்சுக்கோமே. இப்ப ரெண்டாவது வந்து நம்ம இப்ப குடும்பங்கள்ல எடுத்தோம்னா வைங்களேன், அடுத்தவங்க லைஃப்ப பார்த்து வந்து ஜட்ஜ் பண்றது.
ம்.
நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம வெளி பிரகாரமா கூட வாயை திறந்து ஜட்ஜ் பண்ணாட்டியும் நம்ம மைண்ட்ல ஜட்ஜ் பண்ணுவோம்.
நல்லது. ம்.
ஆனா அதுவுமே நமக்கு வந்து திருப்பி அடிக்கும்.
ம்.
ஏன் ஏன் திருப்பி அடிக்கும்னு நாங்க சொல்றோம் அப்படின்னா, எப்படினாலும் ஒரு காலத்துல ஆண்டவர் வந்து திருப்பி அதே சைக்கிளை நம்மள உட்கார வச்சு அந்த சூழ்நிலைக்கு நம்மளே கொடுத்து நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம்னு வந்து பாப்பாரு.
நிறைய பேரை சொல்லி நம்ம கேள்விப்படுறோம், முன்னாடி நான் இப்படிதான் இருந்தேன், நிறைய பேர்த்த இப்படிதான் இருந்தேன், இதே இதுல நான் இருந்தேன், இதே தான் அவங்களையும் அப்படியே ஜட்ஜ் பண்ணேன், ஆனா இப்ப வந்து நான் அப்படி இல்லை, ஏன்னா இந்த சூழ்நிலை இப்ப போயிருக்குன்னா இப்ப நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
உம்
முன்னாடி நான் அவங்கள வந்து நிறைய, இப்ப உதாரணத்துக்கு ஒரு சில பேர் ஒருத்தவங்க கிண்டல் அடிக்கிறாங்கன்னா, ஒரு காலத்துல நான் அவங்களாம் கிண்டல் அடிச்சேன், இப்ப நான் நிறைய கத்துக்கிட்டேன்ப்பா அப்படின்னு.
உம்
ஒரு காலத்தை அந்த முன்னாடி பண்ண அந்த ஒரு ஒரு விஷயங்கள் தான். ஆனா நமக்குன்னு இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க பண்ணும் போதுதான் நம்ம அந்த விஷயத்த கத்துக்கிறோம்.
உம் கண்டிப்பா.
சோ கண்டிப்பா வந்து நமக்கு அதை வந்து திருப்பி வரதான் செய்யுது.
உம் நான் இப்ப என்னுடைய லைஃபே எனக்கெல்லாம் நிறைய ஆண்டவர் பேக் ஃபயர் எனக்கெல்லாம் ரொம்ப ஆயிருக்கு. இருந்தாலும் நான் அதுல ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன். ஏன்னா அப்படின்னா நான் காலேஜ் படிக்கிற அந்த டைம் வந்து அப்ப நாங்க ஊழியத்துக்குலாம் வரல, எங்களுக்கு ஊழிய அழைப்பு இருக்குன்னு கூட தெரியாது.
உம்
அப்ப எங்க அப்பா அம்மா வந்து நல்லா கவர்மெண்ட்ல நல்லா சம்பளம் நல்லா எல்லாம் வாங்கிட்டாங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு பண கஷ்டம் வந்து ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அதை நாங்க பண கஷ்டம் நாங்க பாக்கல.
உம்
எங்களுக்கு எவ்-, என்ன விருப்பப்படுதோ அதை செஞ்சுட்டு நாங்க ஹெல்ப்பும் பண்ணுவோம். அதே சமயம் கை நிறைய பணமும் இருந்துச்சு. அந்த மாதிரி ஸ்டேஜ். அப்ப வந்து prayer செல்க்குலாம் வந்து காலேஜ்ல வந்து prayer செல் நடக்கும். அந்த மாதிரி டைம்ல வந்து prayer பாயிண்ட்ஸ் வந்து கேட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் நாங்க prayer பண்றது வழக்கம். அப்ப வந்து அந்த மாதிரி பண்றப்ப ஒரு பொண்ணு வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வீட்டுல பண பிரச்சனை பண பிரச்சனை சொல்லுவா,
ஆமா, இது நானும் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு இது நிறைய எனக்கு
பண பிரச்சனை சொல்லுவா. இப்போ வந்து நான் பண பிரச்சனைனா என்னன்னே தெரியாத ஒரு லைஃப் அப்ப அந்த டைம்.
என்னன்னே தெரியல.
அப்ப எ-, எப்படி வந்து பண பிரச்சனை வரும் ஆஹ்
சம்பாதிக்கிறேன், உழைச்சாதான் இவங்க உழைக்காம இருக்காங்க அப்படின்னு நான்லாம் நிறைய நேரம் நினைச்சிருக்கேன்.
அப்படின்னு நினைப்பேன். இல்ல அப்படின்னா எல்லா குடும்பத்துக்கும் போதுமான அளவுக்கு இருக்கதானே செய்யும், அது எப்படி அந்த பண பிரச்சனைன்னு சொல்றாங்க அப்படின்னு.
உம் உம்
ஏன்னா அந்த பண பிரச்சனைய வந்து ஆஹ் அப்படிலாம் நினைச்சிருக்கேன்.
அனாவசியமா செலவழிக்கிறாங்க போல அப்படிலாம் நான் நினைப்பேன். இவங்க எல்லாம் சும்மா ஏதாவது பண்றாங்க.
ஒரு அப்ப வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் கூட ஒரு அனுபவிக்காத ஒரு காலம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ப்ரேயருக்காக நான் அந்த அளவுக்கு ஊக்கமா நான் ஜெபிக்கவும் மாட்டேன்.
உம்
அது ஒரு பாயிண்டா. அப்புறம் வந்து இன்னொரு என் தங்கச்சி தான் சொன்னான்னு நினைக்கிறேன், யாரோ உங்க கிளாஸ்ல வந்து ஒரு உனக்கு என்ன விருப்பம் ஃபியூச்சர்ல என்ன ஆகும்னு நினைக்கிறப்ப அந்த பொண்ணு வந்து அவ சொல்லியிருக்காளாம், நான் வந்து ப்ரைஸ் டேக்கே பார்த்து வாங்காத ஒரு லைஃப் எனக்கு வேணும்னு.
இருப்போம் பிரச்சனை பிரைஸ் டேக் லைஃப் வேணும்.
அப்ப இவ வந்து அன்னைக்கு சொன்னா, இந்த மாதிரி வந்து பொண்ணு சொன்னா அப்படின்னு. எனக்கெல்லாம் பயங்கர சிரிப்பு, இதெல்லாம் ஒரு ஆசைன்னு இதா போய் சொல்லியிருக்காளா அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க லைஃப் அப்படியே திரும்பி மாறிடுச்சு. ஏன்னா நாங்க அப்ப வரைக்கும் அது நான் அந்த ப்ரைஸ் டேக்கை பார்த்து வாழ்ற ஒரு வாழ்க்கை நான் வாழல அப்ப வரைக்கும்.
இது உம் நல்ல
அப்ப வந்து இது ஒரு ஆசைன்னு இதை போய் உன் கிளாஸ்ல ஒரு பொண்ணு சொல்லியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நான் இவட்ட வந்து இது பண்ணிட்டு இருந்தேன் அன்னைக்கு.
உம்
அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் வந்து எங்களை வந்து பயங்கரமா உருவாக்குனாரு பாத்துக்கோங்க, அந்த முக்கியமா பொருளாதாரத்துல. அப்புறம்தான் வந்து எனக்கு தெரியுது, எப்பா பொருளாதாரத்துல இவ்வளோ விஷயம் இருக்கா, நம்ம எவ்வளவுதான் நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் என்னதான் நம்ம கைக்குள்ள பணம் இருந்தாலும் ஆஹ் ஒரு பண பிரச்சனைன்றது இப்படிதான் வருமா, கடன்னா இப்படிதான்.
உம் இது ஒண்ணு இருக்கிறது. உம் உம்
அதுக்கு முன்னாடி நாங்க சின்ன வயசுல இருந்தப்ப கடன் வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் இருந்து நாங்க மீண்டு வந்துட்டோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு வாலிப வயசுல வந்து பண பிரச்சனையே வரல. அதுக்கடுத்து ஒரு லைஃப் வந்துச்சு பாருங்க, அதெல்லாம் மறக்கவே முடியாது.
உம்
இப்ப வந்து அந்த ஆண்டி ஆழம், அந்த பிரைஸ் டேக் பார்த்து வாங்குற ஆழத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், பண பிரச்சனைன்னா என்னன்ற ஒரு ஆழத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
உம்
அப்பதான் நான் ஆண்டவர்ட்ட அடிக்கடி நான் சொல்லுவேன், ஆண்டவரே தயவு செஞ்சு போதும் இந்த நான் ரொம்பவே கத்துக்கிட்டேன்.
போதும். ஏன்னா அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னைக்கு எங்களுக்கு ஓடிட்டே தான் இருக்கு.
உம் ஆனா நான் சொல்லுவேன், எனக்கு நான் அந்த இந்த லெசனை நல்லாவே கத்துக்கிட்டேன், எனக்கு போதும், நான் இந்த லெசன்ல நூறு மார்க் நான் எடுத்துட்டேன்னே வச்சுக்கோங்க, நான் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லுவேன்.
ஏன்னா உம்
ஏன்னா அப்படி நான் ஜட்ஜ் பண்ணியிருக்கேன். நான் வந்து அந்த மாதிரி அந்த ஜட்ஜ்மெண்டல் மைண்ட் செட்.
உம் ஏன்னா உண்மையாமே அந்த ஒரு பாதையில போகாதனால நம்ம குயிக்கா வந்து நம்ம நிறைய ஒருத்தவங்க உண்மையாமே ஒருத்தவங்க உண்மையாமே அவங்க அந்த பாதையில போறவங்க நம்ம கிட்ட வந்து சொல்லும் போது அப்படிலாம் ஒண்ணுமே இருக்காதுங்க, இவங்க சும்மா சொல்றாங்க அப்படின்னு நம்ம வந்து யதார்த்தமா நம்ம நினைச்சிரோம்.
உம்
ஏன்னா நம்ம அந்த பாதையில பிராக்டிஸ் பண்ணல, போவே இல்ல, நமக்கு அந்த சூழ்நிலை இல்ல.
கண்டிப்பா.
சோ நம்ம உடனே அவங்கள்ட்ட வந்து ஜட்ஜ் பண்ணிடுறோம். தவறா அவங்க வந்து அவங்க ஏதோ தப்பு பண்ற மாதிரியும் நம்ம நல்லா வந்து இருக்கனால நமக்கு எதுவுமே இல்லாத மாதிரியும் நம்ம ரொம்ப ஜட்ஜ் பண்ணிடுறோம்.
உம்
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இது வந்து ஒரு உதாரணம்.
இன்னொரு ஒரு விஷயம் கூட சொல்லலாம். இன்னொன்னு வேணா, அப்ப வந்து எங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகல, அப்ப எங்களுக்கு பிள்ளைகளும் கிடையாது. அப்ப வந்து பிள்ளைகளை வச்சுட்டு சபைக்கு வந்தாங்கன்னு வைங்களேன், அந்த பிள்ளைய வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுங்க அப்படி இப்படின்னு.
உம்
அப்ப வந்து நாங்க அந்த அவங்க சிஸ்டர்ஸ் அந்த அவங்க அம்மா மாட்டே சொல்லுவோம், இப்படி இப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்க வந்து நினைப்போம், ச்சே, இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு அந்த பிள்ளைகளை அமைதிப்படுத்தலாம் அப்படின்னு. இது எங்களுக்கே பிள்ளைகள் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து தெரியுது, இப்போ அந்த பிள்ளைகள் வளர்க்கறது, அந்த பிள்ளைகளை அமைதிப்படுத்துறது, அந்த பிள்ளைகளை சபையில இவ்வளவு நேரம் உட்கார வைக்கிறது எவ்வளவு பெரிய டாஸ்க் அப்படின்றது வந்து அது வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
உம் உம்
அது வந்து எந்த அளவுக்கு நான் வந்து முன்னாடி அந்த பிள்ளைகள் வளர்ப்புல வந்து ஒரு கண்ணோட்டம் வச்சிருந்தேனோ அது அப்படியே வந்து எனக்கு திருப்பி அடிச்ச மாதிரிதான்.
உம்
நான் சொல்லன்னா இது வந்து சொல்லிட்டே ஒரு அஞ்சு மணி நேரம் மெசேஜா போய்கிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு வந்து.
உம் சோ இது வந்து நான் எங்களுக்குன்னு இல்ல, நார்மலா இப்ப இருக்க நமக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு ஜட்ஜ்மெண்டல் மைண்ட் செட் வந்து இருக்கு.
உம்
இது நம்ம கிறிஸ்தவங்களை பொறுத்த அளவுக்கு நமக்கு வந்து இது தேவையில்லாத ஒரு வேலைன்னு நான் சொல்லிக்கலாம்.
உம்
ஏன்னா ஒருவேளை அவங்க அந்த பாதையில போவாங்க, ஒருவேளை நம்ம அந்த பா நம்ம சொல்லும் போது இன்னொருத்தவங்க ஏதாச்சும் சொன்னாங்கன்னா நீங்க வந்து அதுக்காக நீங்க ரொம்ப அஃபண்ட் ஆயிடக்கூடாது. ஒருவேளை உண்மையாலுமே அவங்க அந்த பாதையில போகாம கூட இருக்கலாம். ஆனா நம்ம நம்மளும் ரொம்ப அதை அஃபண்ட் ஆயிடக்கூடாது, இவங்க என்ன எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உம்
சோ எல்லாரும் வித்தியாசமான பாதைகள்ல, வித்தியாசமான எக்ஸ்பீரி எக்ஸ்பீரியன்ஸ்ல, வித்தியாசமான ஒரு லைஃப்ல தான் போய்கிட்டு இருக்கோம். சோ நம்ம யாரையும் யாரையும் நம்ம வந்து கணிக்க தேவையில்ல.
உம் இதுல ஒரு வசனம் நம்ம படிக்கலாம். ஒண்ணு கொரிந்தியர் பத்து பன்னெண்டுல, இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன்.
உம்
நம்ம நிறைய நேரம் அப்படிதான் வந்து
என் லைஃப் செட்டில் பண்ணாலும் ஒரு நாள் நான் கீழே விழ மாட்டேன்பா, எனக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுர் அப்படின்னு சொல்லி நம்ம எதுலையுமே சொல்ல முடியாது.
உம்
ஃபினான்ஸ்ல சொல்ல முடியாது, ஹெல்த்ல சொல்ல முடியாது, ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல சொல்ல முடியாது.
உம்
ஏன் நம்ம இடத்துல இப்ப நான் இப்படி பேசிட்டு இருக்கேன், என் உயிர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுர், இன்னும் பத்து வருஷத்துக்கு ஓடும், இருபது வருஷத்துக்கு ஓடும்னு சொல்ல முடியுமா?
உம்
யாராலையும் சொல்ல முடியாது. சோ அதுதான் அந்த வசனம் சொல்லுவேன், நான் இன்னைக்கு நிக்கிறேன்றக்கா நான் எப்பயுமே நிக்கிறேன் அப்படின்ற வந்து யாருமே நினைச்சிடாதீங்க.
உம்
என்னைக்கா இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு விழுகை வந்து வரும், அதுக்கு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு.
உம் அவங்க இருக்கிற இடத்துல நான் இருந்தா என் நான் இதை விட பெட்டரா பண்ணியிருப்பேன், இந்த தாட்டை வந்து நம்ம முழுசா வந்து எடுத்துடணும்.
உம் உம்
அவங்க இருக்கிற இடத்துல நான் இருந்தா நிச்சயமா இப்படி பண்ணியிருக்க மாட்டேன், இப்படி பேசியிருக்க மாட்டேன் அப்படின்றத நம்ம மொத அந்த இடத்துக்கே நம்ம போல, அதனால நம்ம அதை வந்து பேசவே கூடாது.
போல.
மத்தேயு ஏழு நாள்ல இருக்கு, இதோ உன் கண்ணில் உத்திரம் இருக்கையில் உன் சகோதரனை நோக்கி நான் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போடட்டும் என்று நீ சொல்வது எப்படி?
உம் அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து யாருக்குமே அது நம்ம மனதளவுனாலும் சரி, வாயை திறந்துனாலும் சரி, ஒரு கெட்டதா யாருக்கும் நம்ம எதையுமே சொல்லக்கூடாது. ஒரு சாபமான வார்த்தைகளை, ஒரு கெட்டதா அவங்க நம்ம ச்சே, இவன் இவன் ஏன் இப்படி இருக்காங்க, நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்ற வார்த்தைகள் வந்து சாபமான வார்த்தைகளை ஒரு கெட்டது இல்ல, இது சாபமான வார்த்தைகள் இல்லாட்டினாலும் இவனுக்கு இந்த ப்ரொமோஷனே கிடைக்கவே கூடாது, இவனுக்கு இந்த ஆசீர்வாதமே கிடைக்க, இவன் வீடே கட்டக்கூடாது. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நம்ம மனதளவுல கூட வாயை திறந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லாட்டினாலும் மனதளவுல கூட நம்ம அந்த விஷயத்த நம்ம வந்து யோசிச்சோம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அது நமக்கும் பேக் ஃபயர் ஆகும்.
உம் கண்டிப்பா அதை நினைச்சுக்கணும். ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கழிச்சு அந்த சூழ்நிலையில் நிச்சயமா நம்மள ஆண்டவர் நிப்பாட்டுவாரு.
உம்
அந்த சூழ்நிலை நம்மளும் அதே இடத்துல வந்து நிப்போம் அப்படின்றத வந்து நம்ம நினைச்சுக்கணும்.
மறந்துடக்கூடாது. அடுத்து மூணாவதா பார்த்தோம் அப்படின்னா, இதுவும் அந்த முதல் இதுல நம்ம அந்த இதே சொன்னோம்னா, நம்ம யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம அட்வைஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு அட்வைஸை நம்மளே ப்ராக்டிக்கல் லைஃப்ல ப்ராக்டிஸ் பண்ணாத வரைக்கும் இன்னொருத்தவங்க கிட்ட அட்வைஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா திருப்பி நமக்கு அது பேக் ஃபயர் ஆயிரும். ஏன்னா நம்மளே அதை ப்ராக்டிஸே பண்ணல, நம்ம லைஃப்ல ஒருத்தவங்களுக்கு வந்து நம்மளே அந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கல, நம்ம எப்படி இன்னொருத்தவங்க கிட்ட வந்து சொல்ல முடியும்?
உம்
இப்ப இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு என்கிட்ட வந்து சொல்றாங்கன்னா நான் அந்த வழியில போனா மட்டும்தான் என்னால அவங்களுக்கு வந்து ஒரு இதா சொல்ல முடியும். அப்படி இல்ல, அப்படிலாம் கிடையாது, இது உங்க மேலதான் தப்பு இருக்கு, நீங்க போங்க, எதுனாலும் செய்யுங்க. அதே இது நம்ம நம்மளா இஷ்டத்துக்கு நம்ம வாய் அடிச்சு விட்டோம் அப்படின்னா ஒரு காலத்துல நம்மளும் அந்த இடத்துல வந்து நிப்போம். இன்னும் கொஞ்ச நாட்கள்லயே எப்பயோ நம்ம ஒரு மாதங்கள்லயோ வருடங்கள்லயோ நம்ம அந்த இடத்துல வந்து நிக்கும் போது இன்னொருத்தர் நம்மகிட்ட இதே மாதிரி வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க.
உம்
அது வந்து நமக்கு வந்து திருப்பி நமக்கே அது வந்து பேக் ஃபயர் ஆனால எந்த ஒரு அட்வைஸா இருந்தாலும் நீங்க ரியல் லைஃப்ல ஒரு விஷயத்த ப்ராக்டிஸ் பண்ணாம அதுல சக்சஸ் ஆகாம இன்னொருத்தவங்களுக்கு அந்த அட்வைஸை சொல்லாதீங்க.
அடுத்து நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா, இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கே திருப்பி அடிக்கிற ஒரு காரியம். அடுத்தவங்க லைஃப்ப வந்து ரொம்ப உன்னிப்பா பாக்குறது.
உம்
பார்த்துட்டு அவன் வாழ்க்கையில என்ன நடக்கிறது, என்ன பேசுறாங்க, அவங்க குடும்பத்துல என்ன நடக்குது, என்ன நல்லது நடக்குது, என்ன கெட்டது நடக்குது, இப்படி வந்து ஒரு குடும்பத்தை பார்த்தா ஒரு ஒரு குடும்பத்தை பார்க்கறதே தப்புதான், ஊர்ல உள்ள எல்லா குடும்பத்தையும் பாக்குறது. ஆனா
நம்ம குடும்ப முன்னேற்றத்துக்கு பத்தி ஒரு துளி கூட கவலை இல்லை. ஆனா அங்க பக்கத்துல யாரோ ஒருத்தவங்க ஒண்ணு வாங்கிட்டாங்கன்னா அதை பத்தி அவங்க குடும்பத்துல இது வந்துருச்சா இது.
ஆமா,
ஆனா நம்ம குடும்ப முன்னேற்றத்துக்கு என்ன யோசிச்சோம்னா அது யோசிக்க வராது, பேச வராது.
ஆனா ஒரு நிச்சயமா ஒரு நாள் வந்து வரும். அப்ப வந்து நம்மளை பத்தி எல்லாரும் பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வரும்.
உம்
இந்த ஒரு இது கூட சொல்லுவாங்க, நமக்கு ரெண்டு கண்ணு, நம்மளை பாக்குறது ஆயிரம் கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம வந்து அந்த விஷயத்துல வந்து தெளிவா இருக்கணும்.
உம்
இது இதையுமே நாங்க ரொம்ப நான் எல்லா விஷயத்திலுமே நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாம எதையுமே சொல்ல மாட்டோம். அப்ப காலேஜ் டைம்லாம் வந்து ரொம்ப இதா இருக்கும். இப்ப உட்கார்ந்து பேசுறோம்னு வைங்களேன், அப்ப வந்து நம்மள நம்ம கூட சேர்ந்துதான் வந்து எல்லார பத்தியும் வந்து பேசுவாங்க பேசுவாங்க குரூப்பு.
உம்
நம்மளும் வந்து சிரிச்சு சிரிச்சு ஆமா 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 அப்படிதான் அப்படி சொல்லி பேசிட்டு இருப்போம். கடைசியில தான் ஒரு நாள் தெரிய வரும், அவங்க நம்மளை பத்தியும் அதே மாதிரிதான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு.
இன்னொருத்தவங்க கிட்ட இதே கேங்ல இந்த கேங்ல இப்ப ஒருத்தவங்க இவங்களை பத்தி பேசுறாங்கன்னா இதே மெம்பர்ஸ் எஞ்சி போய் இன்னொரு கேங்ல நம்மளை பத்தி அந்த இடத்துல பேச மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
உம் அப்ப வந்து நம்ம எப்படி மத்தவங்கள காயப்படுத்துற மாதிரி வார்த்தைகள் அவங்க இல்லாத நேரம் நம்ம பேசணுமோ அதே மாதிரி சேம் நமக்கும் அந்த காதுல வந்து விழுகிறப்பதான் தெரியும் நமக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
உம் உம் உம்
அதனால அடுத்தவங்க வாழ்க்கையை ரொம்ப டீப்பா பாக்குறது, ரொம்ப டீப்பா அவங்கள பத்தி பேசுறது கண்டிப்பா நமக்கு பேக் ஃபயர் ஆகதான் செய்யும்.
அடுத்து அஞ்சாவதா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். துரோகத்துக்கும் பிரிவினைக்கும் வந்து பிரிதலுக்கும் வந்து நம்ம வந்து ஒரு வித்தியாசத்தை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா துரோகம் வந்து நம்ம யாருக்குமே பண்ணக்கூடாது, அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு.
உம்
துரோகம் வந்து நம்ம யாருக்குமே பண்ணக்கூடாது. ஒரு சில நேரம் ஒரு சில இதனால ஒரு ஒரு சங்கடத்தினாலேயோ ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னாலேயோ ஒரு சில நேரம் வந்து பிரிதல் வந்து இருக்கலாம். ஏன்னா நம்ம வேதத்திலேயே நம்ம நிறைய பேரை நம்ம பார்க்கலாம் வந்து அவங்களுக்கு. ஆனா வந்து யாரும் அவங்கள வந்து துரோகம் பண்ணிட்டோ அவங்கள சபிச்சுட்டோ இந்த மாதிரி பண்ணிட்டோ போல. உதாரணத்துக்கு நம்ம வந்து ஆபிரகாம் லோத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கு பர்சனலா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
உம் ம்.
ஆனா அவங்க பின்னாடி இருக்க அவங்க ரெண்டு பேர்த்தருடைய வேலைக்காரங்களுக்கும் ஒரு பிரச்சனை. உடனே ஆபிரகாம் சொல்ற, எதுக்குப்பா நம்ம எல்லாம் சகோதரா இருக்கோம், நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனை, சரி நீ இந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போறேன், உனக்கு என்ன பக்கம் வேணுமோ நீ போய்க்கோ.
ம். ம்.
இது வந்து துரோகம் கிடையாது. இது வந்து என்னன்னா ஒரு சின்னதான ஒரு பிரிவு பிரிவினை மாதிரி வச்சுக்கலாம். அவங்க அந்த பக்கம் அவங்க லைஃபை பார்த்து நீ போய்க்கப்பா, நான் என் லைஃபை பார்த்து போய்க்கிறேன். அடுத்து நம்ம இன்னொன்னு ஒண்ணு பவுலும் பர்னபா அவங்கள நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களும் அதே மாதிரிதான் ரெண்டு பேரும் நல்லா தான் ஊழியம் பண்ணிட்டு வராங்க.
ம்.
ஒரு இடத்துல அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது.
ம்.
சோ நீ நீ இந்த பக்கம் நீ நான் வந்து சீலா கூட்டிட்டு போறேன், நீ யாராச்சும் உனக்கு உள்ளவங்கள கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ள பவுல் வந்து ஒரு பக்கம் போயிட்டாரு. பர்னபா அதுக்காக வந்து பவுலை சபிக்கவோ அவங்க வந்து இது பண்ணவோ கிடையாது. இவங்க வந்து ஒரு பக்கம் போயிட்டாங்க.
ஆனா வந்து இதுல வந்து துரோகம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
உம்
ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி ஒரு மினிஸ்ட்ரியில இருந்து வெளியே போறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மினிஸ்ட்ரிக்கு எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
உம் ஏன்னா இதெல்லாம் நாங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம். ஏன்னா இது வந்து ரொம்ப அது வந்து எப்படி சொல்லனா, ஏன்னா நம்ம ஒருத்தவங்க வெளியே போனா நம்ம நினைச்சிருந்தோம் அப்படின்னா அவங்கள பத்தி எவ்வளவு நாள் நம்ம சொல்லலாம்.
ஆமா.
ஆனா நம்ம வந்து இது பண்ண ஆனா நிறைய பேருக்கு அந்த ஒரு ஆதங்கத்துல அந்த இதுல வெறியில வந்து அப்படியே பரப்பி தப்பா பரப்பி அதுல ரொம்ப ஒரு இது.
ம்.
அதனால தயவு செய்து ஒருவேளை உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலையா அதோட அப்படியே விட்டுருங்க. அதை வந்து அந்த அந்த துரோகத்தினுடைய உச்சத்துக்கு நம்ம போக தேவை கிடையாது.
ம். ம். இப்ப இந்த வசனம் கூட வாசிக்கலாம். ஆஹ் அதாவது வந்து பவுலும் பர்னபாவும் சேர்ந்துதான் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
உம்
அப்போஸ்தலர் பதினாறு நீங்க அந்த கடைசி ஃபுல்லா வாசிங்கனாலே தெரியும். இப்ப ஒண்ணு ரெண்டு வசனம் வாசிக்கலாம். முப்பத்தி ஏழுல பாருங்க. அப்பொழுது பர்னபா என்பவன் மார்க்கு எனும் பேர் கொண்ட யோவானை கூட அழைத்து கொண்டு போக வேண்டும் என்றான். பவுலோ அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோட கூட ஊழியத்துக்கு வராததினாலே அவனை அழைத்து கொண்டு போக கூடாது என்றான். இவர் என்ன சொல்றாருன்னா, பர்னபா மார்க்கு சேர்த்து கூட்டு போங்கிறாரு. பவுல் என்ன சொல்றாருன்னா, அவன் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு ஊழியத்துக்கு வரல,
ஏற்கனவே ஒரு டைம் வந்து நம்ம கூட ஊழியத்துக்கு வரலப்பா, இது வந்து ஒரு சின்னதான ஒரு இதுதான்.
ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். முப்பத்தி ஒன்பது பாருங்க. இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் மூண்டபடியினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி சீப்புரு தீவுக்கு போனான். பவுலோ சீலாவை தெரிந்து கொண்டு சகோதரராலே தேவனுடைய கிருபைக்கு ஒப்புவிக்கப்பட்டு புறப்பட்டு அப்படியே வந்து அவர் போறாரு. இப்ப பர்னபாவும் ஊழியத்துல தான் இருக்காரு, பவுலும் ஊழியத்துலதான் இருக்காரு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிச்சயமா எல்லாரும் பரலோகத்துலதான் இருப்பாங்க, அது ஒரு பெரிய விஷயம்.
உம்
இந்த இடத்துல ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து யார் கூட சேர்ந்து ஊழியம் பண்றது அப்படின்னு வந்து பவுலுக்கும் பர்னபாவுக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அது கடைசியில வாக்குவாதம் வருது, கடும் கோபம் அவங்களுக்குள்ள வருது, பிரிஞ்சுட்டாங்க.
உம்
இது வந்து ஓகே, இது வந்து பைபிள்ல ரெக்கார்டிக்கலா இருக்கு. அதுக்கடுத்து பவுலுடைய ஊழியங்கள் நம்ம பார்க்க தான் செய்யறோம்.
உம் உம்
அவர் கோவப்பட்டதுனால பவுல் ஊழியம் அழிஞ்சு போச்சுன்னு இல்ல, பர்னபா ஊழியம் அழிஞ்சு போச்சுன்னா இல்ல எங்கேயும். ஆனா வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னு தான் இருக்கு.
உம்
இதே மாதிரிதான் வந்து அப்ப நம்ம பார்த்த மாதிரி ஆபிரகாம் லோத்து வந்து பிரிஞ்சாங்க, அது அது உண்மைதான்.
ஆபிரகாம் லோத்து
ஆனா இந்த இடத்துல ஒருத்தருக்கு ஒரு ஸ்தபிச்சுட்டோ, ஒருத்தர் ஊழியத்தை இன்னொருத்தர் ஊழிய வந்து நடக்கவே கூடாதுன்னு சொல்லி பயங்கர டேமேஜ் பண்ணிட்டோ அப்படியோ யாரும் வரல.
கெடுத்தோ.
இப்போ ஒரு சில நேரம் அந்த காலேஜ்ல கூட அந்த பசங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபோர் இயர்ஸ் அந்த காலேஜ்ல தான் படிச்சிருப்பாங்க.
உம்
அந்த காலேஜ் இன்ஸ்டிடியூஷன் அவங்களுக்கு நிறைய பிரச்சனை கொடுத்துருக்கலாம், அந்த வார்டன் பிரச்சனை கொடுத்துருக்கலாம். என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கடைசி போற அந்த கடைசி வாரம் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க உள்ள கேமராவை அடிச்சு நொறுக்கிறது, அங்க உள்ள பொருட்களை டேமேஜ் பண்றது, இந்த மாதிரி பயங்கரமான ஒரு வெறுப்பை காட்டிட்டு வெளியே வருவாங்க.
உம்
இதுதான் ரொம்ப தப்பு. இது வந்து நம்ம காலேஜுக்கு பண்ற துரோகம் தான்.
உம்
நமக்கு பிடிக்கலையா நம்ம வந்து போதான் போறோம், அதனால பிரிஞ்சா அப்படியே ஸ்மூத்தா போயிடணும்.
உம்
எல்லா வாக்குவாதம் வந்துருச்சு ஓகே, ஆனா அந்த டேமேஜ் ஏற்படுத்துறதுன்றத பண்ணக்கூடாது. இப்ப இயேசு கிறிஸ்துவும் யூதாஸ் பண்ணது வந்து ஒரு பெரிய துரோகம், அந்த இடத்துல பெரிய துரோகம்.
பெரிய துரோகம். இது வந்து துரோகம். உம்
இப்ப யூதாஸ் நினைச்சிருந்தாருன்னா, நீங்க வந்து இவர் தான் இயேசு, மத்தபடி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு பேசாம விட்டுருக்கான். இல்ல இயேசுவே எனக்கு பிடிக்கல, எனக்கு தேவை பணம் தான், நான் அதை போய் நான் எங்கேயோ சம்பாதிக்க போறேன்.
உம்
ஏன்னா ஆஹ்
சீசர்கள் இருந்து விலகி போயிருக்கலாம். சிம்பிள். சீசர்களை விட்டு விலகி போயிருக்கலாம். ஆண்டவர் யாரையுமே நீ என் கூட தான் இருக்கணும்னு கம்பல் பண்ணி இழுத்து பிடிக்க வைக்கல.
உம்
ஆனா சீசர்கள் இருந்து அவர் பாட்டுக்கு, ஏன்னா அன்னைக்கு இருந்த இதுல எல்லாம் சோசியல் மீடியா இல்ல, அவர் பாட்டுக்கு ஒரு ஊரை விட்டு அவர் பாட்டுக்கு ஓடியே கூட போயிருக்கலாம்.
உம்
யாரும் இப்ப தேடி போய் அவரை கண்டுபிடிக்க போறதும் கிடையாது. அவர் பாட்டுக்கு எங்க வேணா போயிருக்கலாம்.
இவர் என்ன பண்ணாருன்னா, முகத்துக்கு முன்னாடி முத்தம் கொடுத்து முத்தத்தினாலயா என்னை காட்டி கொடுத்த ஏசப்பா வந்து நம்ப வச்சு, அவர் நம்பல, ஆண்டவருக்கே தெரியும், இருந்தாலும் சொல்றேன், இந்த நம்பிக்கை துரோகத்தை வந்து ஏற்படுத்திட்டு வந்து போயிட்டாரு.
உம் உம் இது வந்து ஏசப்பாக்கு வந்து ஒரு பெரிய ரொம்ப, ஏன்னா முன்னாடியே தெரியுதான் நடக்கும். ஆனா சீசர்கள் இவங்க மத்தி எல்லாம் பார்த்தோம்னா இது ஒரு பெரிய ஒரு ஆஹ்
உம் ரொம்ப உம் கண்டிப்பா ஒரு இதாதான் மனவேதனையா தான் வந்திருக்கும். இதனால வந்து கரெக்டா வந்து யூதாஸ்க்கு என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து ஒருத்தருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாரு. இவர் வந்து யாரை நம்பி வந்து போறாரோ அங்க போய் சொல்றாரு, நான் குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்தேன். அங்க யாரும் வந்து சொன்னு அவங்க தேற்றவா வந்தாங்க, அவங்க சொல்ல அவங்க இவனுக்கு வந்து துரோகம் பண்ணாங்க, அது எங்களுக்கு என்ன, அது ஓன் பாடு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உம் உம்
இப்பதான் வந்து யூதாஸ்க்கு வந்து அந்த இது வருது.
வருது. இப்பதான் உணர்றாரு, ஆக்சுவலி நம்ம உண்மையாலுமே துரோகம் பண்ணிட்டோம், நமக்கும் ஒரு துரோகம் நடந்துச்சு.
உம்
அந்த துரோகத்தினுடைய உச்சத்தை வந்து அப்பதான் யூதாஸ் வந்து உணர்றாரு.
உம் உம் உம்
ஏன்னா அவருக்கு அந்த இடத்துல ஒரு பேக் ஃபயர் ஆனோடனே அவர் வந்து அப்பதான் ரியலைஸ் பண்றாரு.
உம் இந்த மாதிரிதான் நிச்சயமா நம்ம ஒரு ஆளுக்கு துரோகம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையிலயும் துரோகம் பண்ண ரெடியா வந்து பின்னாடி துரோகம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
உம்
நீங்க பிரிஞ்சு போறது அது வந்து போலாம். நீங்க வந்து உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு அப்படின்னா எந்த இன்ஸ்டியூட்டை விட்டுனாலும், எந்த ஸ்கூலையோ காலேஜோ சபையோ உங்க ஊழியரையோ, ஆமா, இப்ப நீங்க போயிட்டு கொண்டிருக்க சபையுமே உங்களுக்கு ஒரு இதுன்னா போலாம்.
உம் இன்னைக்கு கண்ட்ரியை விட்டே வெளியே போறான். அதெல்லாம் வந்து இன்னைக்கு எல்லாம் எவ்வளவோ மாறிடுச்சு. உங்களுக்கு இந்தியா போய் உம் உம்
ஆனா அந்த சபைக்கு ஏதாவது டேமேஜ் பண்ணக்கூடாது, அந்த ஊழியத்துடைய பெயருக்கு வந்து ஒரு கெடுதல் கொண்டு வந்துடக்கூடாது.
பண்ணா உம் உம்
அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியை வந்து நம்ம எப்பயுமே வந்து வச்சுக்கணும்.
உம்
இப்ப நம்ம ஒரு வீடு நமக்கு பிடிக்கல, நம்ம ஒரு இடத்துல வாடகைக்கு இருக்கோம், நம்ம வந்து வெளியே பிடிக்கலன்னா நம்ம ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சுன்னா தாராளமா நம்ம வந்து பிரிஞ்சு போயிடலாம். எங்களுக்கு வந்து பிடிக்கல, எங்களுக்கு இங்க இருக்கவங்களோட சண்டை வருதுன்னு, அதுக்காக அந்த வீட்டுல உள்ள ஏதோ ஒண்ணு போட்டு உடைக்கிறது,
ஊரை கூப்பிட்டு உடைக்கிறது, ஊர்ல உள்ளவங்களை எல்லாட்டையும் இந்த வீட்டுக்கு யாரும் வராதீங்க, இந்த வீட்டுக்கு யாரும் வராங்க கூவி சொல்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு.
உம் அப்படியெல்லாம் புரளி கிளப்புவாங்க. இந்த வீட்டுல ஒருத்தவங்க தூக்கு மாட்டி செத்துட்டாங்க, இந்த வீடு அப்படியாக்கும் இப்படி ஆக்கும்னு சொல்லி இது பண்றது.
உம் உம்
அப்புறம் வந்து பக்கத்துலயே உட்காந்து அந்த வீடு இப்ப யாராவது விற்பனை பண்ணணும்னு இது பண்ணாங்கன்னா விற்பனை பண்ண விடாம தடுக்கிறது.
உம்
இந்த மாதிரி நிறைய டேமேஜ் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்றது ரொம்ப துரோகம். இது பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையிலயும் திருப்பி அடிக்கும் நம்ம வாழ்க்கையில.
நமக்கும் துரோகம் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும்னு விசுவாசிக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய டெய் அனுதின அனுதின வாழ்க்கையில நடக்கக்கூடிய கேஷுவலா நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இதெல்லாமே இனிமே இந்த அஞ்சு விஷயத்தையும் நம்ம கணிச்சு நடக்கும்போது இனி ஒரு நாட்கள்ல நம்ம வந்து பாதுகாப்பா இருக்கலாம். ஒருவேளை இந்த அஞ்சு விஷயத்துல அஞ்சுமே செய்யலாம், இல்ல ஒண்ணு செய்யலாம், ஒண்ணு ரெண்டு செய்யலாம், எது செஞ்சாலும் இது தப்பு தப்பு தான், நமக்கு வந்து திருப்பி நமக்கு அடிக்கதான் போகும். ஸோ இந்த அஞ்சு விஷயமே நம்ம இல்லாம நம்ம வாழ்க்கையை வாழ நம்ம கத்துக்கணும். இனி ஒரு நாட்கள்ல ஆவியான ஒரு துணையோட நீங்க முயற்சி செய்யுங்க, நிச்சயமா வந்து ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.